ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். நம்மிடம் சரியான ஆதாரங்கள் இருந்தால்தான், முழு உண்மை தெரிந்தால் மட்டுமே மற்றவர்கள் மேல் பழியை போட வேண்டும். ஒன்றும் தெரியாமல், என்ன நடந்ததென்று தெரிந்து கொள்ளாமல், ஒரு இமேஜினேஷன் யூகித்து கொண்டு அவமதிப்பது, இல்லாதவை பேசுவது ரொம்ப தவறு. புரிந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்ம நம்பிக்கைக்கும் வாஸ்தவத்திற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ஒருவர் மேலே கோபம் இருந்தாலும், நல்ல அபிப்பிராயம் இல்லை என்றாலும், நமக்கு எது நடந்தாலும் அவங்களே செய்தார் என்று, அதற்கு காரணம் அவங்க தான் என்று நினைப்போம். புரியாமலும் பேசுவோம். அப்படிப்பட்டவை குடும்பத்திலும் சில குழப்பங்களை உண்டாக்க நேரிடும். நடந்து கொண்டும் இருக்கின்றன. அந்த குழப்பங்களால் குடும்பத்தில் பேரிழப்புகள் நடக்கிறது நண்பா. அவை உடனுக்குடன் சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கையில் எழுந்திருக்க முடியாத நஷ்டங்கள் ஏற்படும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எது உண்மை, எது பொய் என்று தெரிந்து கொள்ளும் விஷயத்தில் தாமதம் ஆகக்கூடாது. தாமதம் ஆக ஆக விவகாரங்கள் பெருசாகிவிடும். அவை ஆங்காங்கே விட்டுவிட வேண்டும். நாம் நினைத்தது, நாம் நம்பியது கரெக்டுன்னு சில விஷயங்களில் தவறு செய்து விடுவோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நண்பா, நம்ம கண்ணுக்கு தெரிகின்ற பின்னால், நாம் நம்பும் உண்மைகளுக்கு பின்னால் நமக்கு தெரியாத சில உண்மைகள் இருக்கும். அந்த உண்மைகள் கண்டுபிடித்தால் உண்மையான மனிதர்களின் உள்ளங்கள் நமக்கு திட்ட தெளிவாக தெரிய வரும். அப்போதான் நம்ம மனதில் இருக்கும் அபார்த்தங்கள் எல்லாம் முற்றிலும் விடுபடும். அந்த நாள்தான் நம்ம வேலைகள் மேலே பிரசாந்தமாக பார்க்க முடியும். இல்லை என்றால் எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய முடியாது. பாடி பிரசன்ட், மைண்ட் ஆப்சென்ட் என்ற நிலையில் மைண்ட் பிளாங்க் ஆகிவிடும். தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.